ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுனா, ஒரு கப் நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதை டம்ளர் அளவில் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே 100 ml டம்ளரில் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப்பு தயிர் சேர்த்துட்டு 2 பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சுகரை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இதில் அரை கப்பு நான் சுகர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் போல் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை கப்பு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் கூட உருக்கி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். மாவு டைட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து இதை சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ட்ரே வச்சுருக்கேன். இதில் நீங்கள் போட்டு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ட்ரே இல்லைன்னா சின்ன சின்ன கப்பில் கூட நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம், டீ கப்ஸில் கூட. இப்போ இது பேக் ஆகிற டைமில் நான் வந்து ஒரு பவுலில் டபுள் பாயில் மெத்தடில் ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே நான் எசன்ஸ் ஆயிலும் கலருக்கு வந்து ப்ளூ கலரும் சேர்த்துருக்கேன். நான் ப்ளூபெர்ரி எசன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இது இல்லைன்னா இதை அப்படியே ஒயிட் சாக்லேட்டை கூட நீங்கள் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கேக் நல்லாவே வெந்து சூப்பராக சாஃப்டாக கிடச்சிருக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட்டில் நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.